ஒரு ப்ராஜெக்ட் இது. ஸோ அப்போது வந்து இன்டர்நெட் நாளை நாங்கள் முடிக்கும்போது அவர் சொன்னார், இது மாதிரி ஒரு ஏலியன் ஒன்று ஒரு கேரக்டரை வச்சு ஒரு ஒரு ஒன்லைன் இருக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ அவர் அந்த ஒரு சின்ன ஒரு ஒன்லைன் சொல்லி ஒரு சில விஷயம் சொன்ன உடனே நாங்கள் என்ன பண்ணோம்னா, முதல்ல பண்ணது வந்து ஒரு ஸ்கிரிபிள் பண்ணோம். அவர் வந்து க்யூட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ க்யூட்டாக இருக்கணும் அப்படின்னு உடனே அப்போ அது வந்து அதே மாதிரி
டிபிக்கல் கிரே ஏலியன் வேண்டாம் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் டைம் முடிவு.
இல்லை, அதாவது டைரக்டர் சொன்ன முதல் விஷயம் என்ன அப்படின்னா, இது வந்து மக்களுக்கு ஏலியன் அப்படின்னாலே அது கிரே ஏலியன் அதுதான் வந்து தெரியும். ஸோ நம்ம ஏன் வந்து கிட்டத்தட்ட அதோட உருவ ஒற்றுமை அப்படிங்கிற அந்த விஷயம் வந்து அதில் இருக்குது. ஏன் அதனால அப்படின்னா, அவர் சொன்ன அது நான் வந்து நம்ம புதுசாக ஏதாவது பண்ணுவாங்க, ஏன் அதையே பண்ணணும் அப்படின்னு தான் நான் முதல்ல கேட்டது. பட் அவர் சொன்னது என்னன்னா, நம்ம வந்து ஒரு ஏலியனை முதல்ல காட்ட போகிறோம் ஆடியன்ஸுக்கு, இது வந்து ஒரு ஏலியன் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு டைம் எடுத்துக்கணும். அதை அவங்களுக்கு வந்து அதை மனசில் பதிய வைக்கிறதுக்கு ஒரு டைம் எடுத்துக்கணும். பட் ஆனால் ஒரு மனுஷனாக நம்ம பார்த்த ஒரு விஷயம் இருக்குது இல்லையா, அது வந்து ஒரு சிமிலாரிட்டி இருக்குது நமக்கு. ஸோ அப்போ அது ஈஸியாக வந்து ஆடியன்ஸுக்கு வந்து அந்த உணர்ச்சிகளை கடத்திட முடியும் அப்படின்னு அவர் சொன்னார். அது வந்து 100% உண்மை. ஏன்னா நம்ம வேற ஒரு கிரியேச்சரை பண்ணியிருந்தோம் அப்படின்னா அது எப்படி சந்தோஷப்படும், அது எப்படி கோவப்படும், அது எப்படி அதுக்குண்டான இமோஷன்ஸை கொண்டு வரதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போது இந்த ஹாலிவுட் ஃபிலிம்ஸ்லேயுமே அந்த மிருகங்கள்லாம் பேசும்போது சிரிக்கிறதெல்லாம் நம்மள மாதிரி சிரிக்கும், கோவப்பட்டால் நம்மள மாதிரி ஏன்னா நமக்கு கோவம்னா நமக்கு எப்படி இருக்கும், நம்ம வந்து இந்த நெத்திக்கிட்ட சுருங்கும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது இல்லையா. இதெல்லாம் பார்த்தா தான் நம்மளோட பிரெயின் வந்து அவர் கோவப்படுறாரு அப்படின்றத அந்த உணர்ச்சியை வந்து நம்மளால வாங்கிக்க முடியும். அப்போ அது வந்து கோவப்படுதுன்னு நமக்கு தெரியணும் அப்படின்னா அப்போ அந்த அந்த மிருகமும் அதே மாதிரி பண்ணணும் இல்லையா. ஸோ இந்த கான்செப்ட்னால தான் வந்து அவங்க அதை எல்லாத்தையும் எடுத்துட்டு வராங்க. அப்போ அந்த ஏலியன் வந்து ஒரு ஹியூமனாய்டாக இருந்தால் மட்டும்தான் இந்த உணர்ச்சிகளை கடத்த முடியும் அப்படிங்கிறது டைரக்டரோட point. It was a really good point. அதனால நாங்கள் வந்து அந்த லைன்ஸ்லேயே தான் திங்க் பண்ணோம். நாங்கள் நிறைய முதல்ல வந்து அவர் அப்படி சொன்னாலுமே நான் வந்து கொஞ்சம் சேஞ்சஸ்லாம் பண்ணி அதை வந்து கொஞ்சம் கிரே ஏலியன் மாதிரி இல்லாமல் சில நிறைய நிறைய காரியங்கள் காமிச்சோம். முதல்ல வந்து ஸ்கிரிபிள் பண்ணோம். அப்போ அவர் வந்து இதில் இந்த விஷயம் நல்லா இருக்குது, அப்போ நிறைய ஸ்கிரிபிள்ஸ் போச்சு. அப்போ அதில் வந்து ஒன்றில் வந்து ஆண்டனா நல்லா இருக்குது, ஒன்றில் வந்து ஐஸ் நல்லா இருக்குது, ஒன்றில் வந்து அதோட பாடி ஸ்ட்ரக்சர் நல்லா இருக்குது. நாங்கள் என்னென்னா முதல்ல பட்ஜெட் பெரிய அளவில் படத்துக்கு கிடையாதுன்றதுனால நாங்கள் என்ன நினச்சோன்னா ஒரு சூட் போட்டு ஒருத்தரை நடிக்க வச்சிடலாம் ஏலியனா, அப்போ வாய் மட்டும் பேசுகிறத இடத்துக்கு மட்டும் நம்ம மாற்றிக்கலாம், அந்த மாதிரிலாம் திங்க் பண்ணோம். பட் ஆமாம், ப்ராஸ்தட்டிக்ஸ் நிறைய யோசித்தோம். பட் ஆனால் அதெல்லாம் வந்து என்னென்னா ஒரு புதுமை இருக்காதுன்னு நினச்சோம். 2016 நம்ம திங்க் பண்ணும்போது இது ஒரு புது விஷயமா இருக்கும் சினிமாவில், நம்ம தமிழ் சினிமாவில். ஸோ அதனால இது ஃபுல் சிஜியாக பண்ணிடலான்றது அப்புறம் எல்லாம் சேர்ந்து முடிவு பண்ணி அந்த டிசைன் வந்து இந்த மாதிரியான ஒரு டிசைன் வந்து வர்றதுக்கு கிட்டத்தட்ட நிறைய ஐட்ரேஷன் போச்சு. எப்படி எனக்கு தெரிஞ்சு ஒரு 40-45 ஐட்ரேஷன்ஸ் போய் அதுக்கப்புறம் தான் வந்து இந்த டிசைன் வந்து ஃபைனல் ஆச்சு. ஒரு 2Dயில் டேரக்டர் பார்க்கும்போது 2Dயில் வந்து எதை பண்ணாலும் க்யூட்டாக இருக்கும். சும்மா ஒரு கோடை போட்டால் கூட அது வந்து அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு, 2Dயாக பார்க்கறதுக்கு. பட் ஆனால் இது 3Dயில் எடுத்துகிட்டு வரும்போது அதே க்யூட்னஸ் 3Dயில் வராது. ஸோ அப்போ 2Dயில் அப்ரூவ் ஆன மாடல் வந்து எங்களுக்கு 3Dயில் அப்ரூவ் ஆக மாட்டேங்குது அவர்கிட்ட. ஏன்னா அவர் வந்து இன்னும் க்யூட்டாக இல்லை, க்யூட்டாக இல்லை அப்படின்னு அவரும் காம்ப்ரமைஸ் ஆகலை, எங்களையும் காம்ப்ரமைஸ் பண்ண விடலை. பட் அதுக்கேற்ற மாதிரி அந்த ஏலியன் வந்து it was well received by the audience.
Ravi, இன்று நேற்று நாளை நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு அந்த மிஷின் மட்டும் ப்ளஸ் படத்தோட மேக்ஸிமம் வந்து நார்மலாக நடக்கிற ஒரு கதை தான். இதில் நீங்கள் VFX alien full and full விஎஃப்எக்ஸில் நிறைய ஷார்ட்ஸ் இருக்குது. நான் கூட ஒரு ஷூட்டிங் வரும்போது ஒரு கார் டிரைவர் இப்படி இப்படின்னு பார்த்துட்டே இருந்தார். இவர் எதுக்கு அங்கேயும் இங்கேயும் பார்த்துட்டே இருக்காருன்னு நான் யோசித்தேன். அப்புறம் தான் இல்லை அந்த இடத்துல ஏலியன் வரும் அப்படின்னீங்க. அப்போது விஎஃப்எக்ஸ் டீம்லேருந்து நிறைய பேர் வந்திருப்பாங்க அந்த ஷூட்டிங் இது பண்ண. யார் யார் வந்தாங்க? அது உங்களுக்கு ஒரு டைரக்டராக அவங்க பண்ணுறது உங்களுக்கு எவ்வளவு உங்களோட ஸ்டோரி என்ஹான்ஸ் பண்ணுச்சு?
மேக்கிங்க்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் வந்து விஎஃப்எக்ஸ் சூப்பர்வைசர் தான். எனக்கு விஜய் அவர் கூட நாங்கள் ஷூட்டிங் போகிறதுக்கு முன்னாடி நிறைய டிஸ்கஸ் பண்ணி ஃபஸ்ட்டு இதை வந்து நான் என்னோட ஆஃபீஸ்லேயே உட்காந்து ஒரு ஸ்டோரி போர்டு ஆர்டிஸ்டோட எல்லா சீனையும் நான் ஸ்டோரி போர்ட் பண்ணிட்டேன். கம்ப்ளீட்டாக ஸ்டோரி போர்டு பண்ணிட்டு அந்த ஸ்டோரி போர்டை அடிப்படையாக வச்சு நம்ம ஃபுல்லாக ப்ரீவியஸ் தனியாக ரெடி பண்ணிட்டோம். ப்ரீவியஸ் ரெடி பண்ணது வந்து ஆர்டிஸ்ட்டுக்கு தெரியும் இந்த சீனில் என்ன நடக்குது, ஏலியன் என்ன மாதிரியான ஆக்ஷன் பண்ணுது, நம்ம எப்படி எங்கே நடிக்க போகிறோம், கூட என்ன இருக்குன்னு ஓவரால் சீனை வந்து ஆர்டிஸ்ட் புரிஞ்சுக்கிறதுக்கே வந்து அந்த ப்ரீவியஸ் தான் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஃபஸ்ட் நாங்கள் அதை பண்ணுறதுக்கே எங்களுக்கு 8 மாதம் ஆயிடுச்சு. கம்ப்ளீட்டாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1 ஹவர் ஓடக்கூடிய அளவுக்கு முக்கியமான எல்லா சீனையும் ப்ரீவியஸ் பண்ணிட்டோம். ப்ரீவியஸை பேஸ் பண்ணி தான் வந்து ஷூட்டிங்க்கே ரெடி ஆனோம். ஸோ அதனால் என்ன, சூப்பர்வைசருடைய வேலை வந்து இந்த ப்ரீவியஸ்லேயே நிறைய கூட வந்துருச்சு. ஸ்பாட்டில் வந்து நிறைய காம்ப்ளிகேட் தான். நாங்கள் எடுக்கும்போது சிஜி பண்ணுறதுக்கு செலவு பண்ணது போக மேக்கிங்கில் இருந்த மிஸ்டேக்கில் சரி பண்ணுறதுக்கே நிறைய சிஜி செலவாச்சு. அதெல்லாம் தவிர்த்திருக்க வேண்டிய விஷயங்களா அப்போ தான் ஃபீல் ஆச்சு நிறைய. ஏன்னா ஒரு சீனை வந்து நான் வந்து 5 வருஷம் எடுத்திருக்கேன். நான் 2018 ஷூட்டிங் போனேன். அப்போ எடுத்த சீனை கம்ப்ளீட்டாக 2019 கொஞ்சம் எடுத்து, 20ல் கொஞ்சம் எடுத்து, 21ல் அந்த சீனே கம்ப்ளீட் ஆச்சு. அந்த மாதிரி ஒரு சீனே 4 வருஷம் 5 வருஷமெல்லாம் கொஞ்சம்.